Guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபுல்லாக வந்துட்டு உட்காந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க. விளையாண்டுட்டு இருக்கும் போது வந்துட்டு அந்த நிக்கி பொண்ணு வரவா. இதை பார்த்து நம்ம பரியும் மிஸ்டியும் செம்ம பொசசிவ் ஆயிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நீ அவங்ககிட்ட தனியா பேசணும் ரோஹன் அப்படின்னு அந்த நிக்கி பொண்ணு சொல்லுவாளா. அதை வந்துட்டு பார்த்து ரெண்டு பேரும் இன்னும் கோவப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாம் வந்துட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு விளையாடுறோம், அதனால நீனும் உட்காந்து விளையாடு அப்படின்னு சொன்னோடனே நம்மளோட ரோஹன் பக்கத்துல போய் உட்காருவாளா. இதை பார்த்து நம்ம மிஸ்டி வந்துட்டு கோவத்துல எந்திரிச்சு நீ கம்ஃபர்டபுளா உட்காரு, நான் வேணா போய் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோவத்துல எந்திரிச்சு போயிடுவா. அதுக்கப்புறம் நம்ம பரியும் வந்துட்டு தள்ளி உட்காந்துக்கோ, ஏன் இடம் தான் அவ்வளோ இருக்கே அப்படின்னு சொல்லி ரோஹன் வந்து தள்ளி உட்காரதுக்காகவே அப்படி சொல்லுவா. அதுக்கப்புறம் வந்துட்டு கேம்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளோட வந்துட்டு அந்த நிக்கி பொண்ணு வந்துட்டு உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லுவா. சரி சொல்லு என்ன அப்படின்னு கேட்பான். இங்க இல்ல தனியா அப்படின்னு சொன்னோன்னே சரி பால்கனிட்ட வான்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு என்னன்னு கேட்பான். இந்த மாதிரி வந்துட்டு நீங்க இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, நம்மளுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம தனியா தானே இருப்போம், அதனால வந்துட்டு நீ இப்பவே தனி வீடு பார்க்க ஆரம்பிச்சிரு, நம்ம மேரேஜ்க்கு அப்புறம் நம்ம தனியா வந்துட்டு லைஃப் ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா, அதனால வந்துட்டு நீ தனியா வந்துட்டு வீடு பார்க்க ஆரம்பிச்சிரு. எனக்கு வந்துட்டு இந்த மிஸ்டி பரி இந்த ஃபேமிலி சுத்தமா பிடிக்காது, ஓகேவா, எனக்கு அந்த மிஸ்டி பரிய சுத்தமா பிடிக்காது, அவங்க வந்துட்டு நீ இருந்து விலகியே இரு அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே ரூல்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடுவா. இங்க பாரு என்னோட அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் இல்லாம பாட்டி தான் வந்துட்டு இந்த நம்மளை பத்தியே வந்துட்டு சொன்னாங்க, நீ என்ன இப்படி இருக்க, எனக்கு இந்த மேரேஜ்ல சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவங்க சொன்னாங்க அவங்க பெரியவங்க சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு சரி நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னேன், எனக்கு ஒன்று சுத்தமா பிடிக்கல, உனக்கு கேரக்டரே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லுவானா. அவளும் வந்துட்டு அழுதுட்டே ஓடிடுவா. நம்ம பரி வந்துட்டு ஒரு ஓரத்துல இருந்து பார்த்து சிரிச்சிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் வந்துட்டு அவ போனோடனே நம்ம மிஸ்டிட்ட போய் ரோஹன் வந்துட்டு மேரேஜ்க்கு வேணான்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லும் போது அவளுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்துட்டு நம்ம ரோஹனும் வரான். பாட்டி கேக்குறாங்க, ஏன் இவன் இவ்வளவு கோவமா போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் வந்துட்டு வேணாம் பாட்டி, ஒண்ணுமே கேட்காதீங்க, எனக்கு ஒர்க் இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிளம்பி போயிருவான். நம்ம வீரை தான் காட்டுறாங்க. வீரும் அப்பாவும் உட்காந்து ட்ரிங்க் பண்ணிட்டு பேசிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா சொல்றாங்க, நீ இப்படி இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கலப்பா, நீ ஆமான்னு மட்டும் சொல்லு, நான் வந்துட்டு அவன லைன்ல அவ்வளவு பொண்ணுங்களை நிக்க வைக்கிறேன்ப்பா, போய் போய் அந்த பொண்ணுக்காக நீ போட்டு இப்படி நீயே வந்துட்டு உன்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்க, நீங்க ஓகேன்னு மட்டும் சொல்லுப்பா, நான் வந்துட்டு உனக்கு அவ்வளவு பொண்ணுங்களை லைன்ல வந்து நிக்க வைக்கிறேன், இதோட அழகான பொண்ணுங்களையும் நான் நிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இரு ஆனா நம்ம வீரம் சொல்றான், இருந்தாலும் வந்துட்டு எனக்கு மிஸ்டிய உண்மையா லவ் பண்ணேன்ப்பா, அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து என்னால வெளியே வர முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க. பாருப்பா நீ அவளெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, நீ எதுக்கு ஃபீல் பண்ணணும், விட்டு போனது அவதான் வந்துட்டு ஃபீல் பண்ணணும், போய் அவளுக்காக நீ சும்மா ஃபீல் பண்ணிட்டு இருக்காதப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவரும் ஏத்தி விடுவாரு, உனக்கு ஒண்ணு கிடைக்கலையா, அதை வந்துட்டு நீ எப்படி பண்ணி சரி பண்ணணுமோ அப்படி சரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பேட் எடுத்து இதை போட்டு அடிச்சு உடைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இதுமோ அவர் ஏத்தி விடுற மாதிரிதான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்படியே காலையில ஆயிருது. நம்மளோட மிஸ்டி வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அப்ப வந்துட்டு நம்மளோட வீர் வந்துட்டு தான் தனியா நின்று வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மிஸ்டி கால் பண்ற ரோஹனுக்கு கால் பண்ணிட்டு உன்னை மீட் பண்ணணும்னு சொன்னால ஏன் நீ வராம இருக்க, ஒழுங்கா சீக்கிரம் வா, நான் 3 நிமிடத்துக்குள்ள வந்துரு அப்படின்னு சொல்லுவா. என்னால வர முடியல மிஸ்டி, கோச்சுக்காத அப்படின்னு சொல்லுவா. அவளும் வந்துட்டு 3 2 நீ சொல்லி எண்ணிட்டு இருக்கும் போது பின்னாடியே வந்து நின்னுடுறான். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட மிஸ்டி வந்துட்டு சொல்றான், ஏன் இப்படிலாம் போய் சொல்லிட்டு இருக்க, ஒழுங்கா வா அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் முடியாது, எனக்கு வந்துட்டு 3 மேஜிக்கல் வேர்ட்ஸ் சொன்னாதான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லும் போது அவ்வளவுதானே சொல்லிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்துட்டு ஐ அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பா. நம்மளோட வீர் வந்துட்டு கோவத்தோடயே வந்துட்டு ஏதோ கையில கொண்டு வரா. நம்மளோட மிஸ்டேக்கை பார்த்து செம்ம ஷாக்கு, அப்படியே வந்துட்டு ஃப்ரீஸ் ஆகி நிக்கிறா. அதுக்கப்புறம் வந்த வந்துட்டு அப்படியே கோவத்திலே வந்துட்டு பட்டாரு நம்ம ரோஹன் தலையிலேயே போட்டுடுறான். நம்மளோட ரோஹனும் வந்துட்டு அப்படியே வந்துட்டு கீழே விழுந்துடுறான். தலையில இருந்தா பாவம் அவ்வளவு ரத்தம் போகுது. இதெல்லாம் பார்த்தா மிஸ்டேக்கு பயங்கரமான ஷாக்கு. அவளும் வந்துட்டு ஓடி வரா. டக்குன்னு கையை பிடிச்சி நீ என்னை ஏமாத்தைய பாக்குற, எனக்கு இல்லாத வேற யாருக்குமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவா. நம்மளோட மிஸ்டேக் கதறுவா, அவ செத்துருவா ரோஹன், தயவு செஞ்சு அவளை காப்பாத்தணும், என்னை விடு விடுன்னு சொல்லி அவளும் கத்துவா. இருந்தாலும் வந்துட்டு வீர் கேக்குற மாதிரியே இல்ல. தர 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 இழுத்துட்டு போயிட்டு இருக்கா. நம்மளோட ரோஹன் பாவம் அப்படியே கீழே விழுந்து ரத்தமா தலையில இருந்து போயிட்டு இருக்கு. அவன் வந்துட்டு கையை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் தான் தெரியுது இதெல்லாம் ஒரு கனவுன்னு. நம்ம மிஸ்டேக் ஒரு கனவை தான் கண்டிருக்கா. அதுக்கப்புறம் அவ டைமை பார்த்துட்டு என்ன இந்த டைமிங்ல வந்திருக்கு, இப்பெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவளும் ஓடி போறா. ரோஹனை தேடி தேடி பாக்குறா. இருந்தாலும் ரோஹன் காணோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரிலாம் ஏன் நம்மளுக்கு கனவு வருது, இதை நம்ம சீக்கிரமே வந்துட்டு வீட்டை சொல்லி ஆகணும், நம்ம லவ் பண்றோம்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹனுக்கு தான் கால் பண்றான். ரோஹனுக்கு கால் பண்ணிட்டு எங்க இருக்கேன்னு கேட்கறான். இல்ல அந்த மாதிரி கிளைண்ட் இருக்காங்க, நான் அவங்க கூட தான் இருக்கேன் சொல்லு மிஸ்டின்னு கேட்டா, நம்ம எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்துட்டு நம்ம சொல்லிடணும் அப்படின்னு சொல்லுவா. ஏ சரி மிஸ், நீ எவ்வளவு பதட்டமா இருக்க அப்படின்னு கேட்டா, நீ நேர்ல வா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிடுவா. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்க நம்ம காட்டுறாங்க. வீர் வந்துட்டு ஆபீஸ்க்காக கிளம்பி கீழே போயிட்டு இருப்பான். அவங்க அம்மா வந்துட்டு பின்னால இருந்து கத்திக்கிட்டே வராங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா நம்மளோட வீட்டு நேத்து ஒரு பொண்ணு ஜான்வின்னு சொல்லி வந்தா இல்லையா, அந்த பொண்ணை பார்க்க மாட்டேன் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவான். அவங்க அம்மா நேத்துலாம் ஓகே சொன்ன, இப்ப எதுக்குப்பா நீ வந்துட்டு வேணாம்னு சொல்ற அப்படின்னு கேட்டா, இல்லம்மா எனக்கு வந்துட்டு இப்ப பாக்குற மைண்ட் செட்டே இல்ல, எனக்கு பிடிக்கல, தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட ஒரு அர்ணவ் தான் வர. அர்ணவ் வந்துட்டு ஒர்க் விஷயமா அது மாதிரி ஃபைல் கொடுக்குறான். அப்ப வந்துட்டு ஹக் பண்றான். ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்களா, அதை வந்துட்டு ரெண்டு ஆண்டி பார்த்துட்டு பிரேக்கப் எப்படி ஆச்சு, அதனாலதான் உங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் சவுண்ட் வந்துகிட்டே இருக்கா, எப்ப பாரு உங்க வீட்டுல இருந்து சவுண்ட் அதிகமா வந்துகிட்டே இருக்கு, இதான் ரீசனா, எப்படி பிரேக்கப் ஆச்சு, யாருனால பிரேக்கப் ஆச்சு, எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணு மேல மிஸ்டேக் இருக்காது போல, உங்க பையன் மேலதான் மிஸ்டேக் இருக்கும் போல, உங்க பையனுக்கு வந்துட்டு பொண்ணுங்களே பிடிக்காதே போல நினைக்கிறேன், அதான் வந்துட்டு அந்த பொண்ணை விட்டுட்டு போயிட்டா. I think உங்க பையன் வந்துட்டு ஒரு கெயினா இருப்பான் போல, எப்ப பாரு வந்துட்டு பசங்க கூடயே சுத்திட்டு இருக்கான் வச்சுட்டு இருக்கான், அதான் கரெக்டா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட வீரும் வந்துட்டு கோவத்தோடயே வந்து உங்களுக்கு தெரியுமா, எனக்கு பொண்ணுங்க பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பொண்ணுங்களை தான் பிடிக்கும், வேணும்னா உங்க ரெண்டு பொண்ணுங்களையும் வந்துட்டு டேட்டிங் அனுப்பி விடுங்க, நான் டேட் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆன்ட்டிக்கு மூஞ்சில அடிச்ச மாதிரி ஆயிரும். அவங்களும் வந்துட்டு போயிருவாங்க. அப்படியே பரியை தான் காட்டுறாங்க. நம்ம பரி வந்துட்டு பாட்டி கிட்ட பேசிக்கிட்டே வந்துட்டு ஆஃபீஸ்க்கு ரெடி ஆயிட்டு இருப்பா. அப்ப வந்துட்டு யாரோ காலிங் பெல் அடிக்கிறதுனால வந்துட்டு சீக்கிரமா போவா இல்லையா? அப்ப வந்துட்டு காலில் வந்துட்டு பாவம் அடிபட்டுருது. அநேகமே உடஞ்சு அப்படியே பிளட்டா வந்துட்டு இருக்கு. லியோடயே போய் டோரை ஓபன் பண்ணி விடுறா. பார்த்தா நம்ம ரோஹன் தான் வந்திருக்கா. ஏன் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அவ தான் அப்பதான் வந்து காலில் நோட் பண்றா, இந்த மாதிரி அடிபட்டு பிளட்டா வந்துட்டு இருக்கா. அப்ப வந்துட்டு நம்ம ரோஹன் வந்து டக்குன்னு வந்துட்டு நம்ம பரிய தூக்கிக்கிட்டு உள்ள போறா. நம்மளோட பரியும் வந்துட்டு அப்படியே நம்ம ரோஹனை பாத்துக்கிட்டே போறா. இதெல்லாம் பார்த்து அவன் பரிக்கு ரொம்ப சந்தோஷமாவே இருக்கு. அப்புறம் அப்படியே சோஃபால உட்கார வச்சு அவளுக்கு வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணி விடுறா. பார்த்த நம்ம பரி வந்துட்டு நம்ம ரோஹன் அப்படியே ரசிச்சு பார்த்துட்டு இருக்கா. அப்ப நம்ம ராதிகா பாட்டியும் வராங்க. பரிய பார்த்துட்டு ரொம்பவே பயந்துடுறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்டா, ஒண்ணும் இல்ல பாட்டி, சின்ன அடிதான் அப்படின்னு சொல்றா. இங்கேயோ பார்த்து வர மாட்டியாமா, ஏமா இப்பெல்லாம் பண்ற அப்படின்னு ராதிகா பாட்டி திட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரோஹனும் வந்து ராதிகா பாட்டிக்கு தண்ணியும் நம்ம பறிக்கு வந்துட்டு காஃபியும் போட்டு கொடுப்பான். நம்மளோட பரி சொல்லுவா, இந்த மாதிரி எனக்கு ஒர்க் இருக்கு, காஃபி குடிக்க கூட டைம் இல்லை, நான் சீக்கிரம் போகணும்னு சொன்னா நம்ம ரோஹன் வந்து திட்டுவான். என்ன நீ மனசுல நினைச்சிட்டு இருக்கா, சிரிச்சுக்கிட்டே வந்து திட்டுவானா. இதெல்லாம் பார்த்தா ராதிகா பாட்டிக்கும் ஏதோ ஒரு மாதிரி தோணுது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரோஹன் சொல்லுவா, ஒழுங்கா வந்துட்டு ரெஸ்டட் அப்படின்னு சொன்னா நம்ம பரி சொல்லுவா, எனக்கு என்ன எலும்பா உடஞ்சிருச்சு, இல்ல ஆக்சிடென்ட் ஆச்சா அப்படின்னு சொல்லுவா. வாய மூடுறியா, இப்பெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் இங்க பாரு, சரி நீ வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகணும் ஓகேவா அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ராதிகா பாட்டி நான் பாக்குறது கரெக்டா இல்ல எப்படி அப்படின்னு யோசிப்பாங்க. சிரிச்சுக்கிட்டே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பரி வந்துட்டு காஃபி குடிப்பா. அது மீச மாதிரி வந்திருக்குமா, அதை வந்து சிரிச்சு சொல்லிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மீச மாதிரி வந்ததை வந்துட்டு கர்ச்சீஃப் வச்சு தொடச்சு விடுவானா. ஐயோ உன்னோட மூஞ்சி என்ன இதுல வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நல்லா சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்களே. அதெல்லாம் பார்த்த பாட்டிக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி சரி ஏதாச்சும் இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மிஸ்ட்ரியோட கால் வந்துருச்சு. இதை பார்த்த ரோஹன் வந்துட்டு சரி எனக்கு ஒர்க் வந்துருச்சு, நான் போயிட்டு பாத்துக்கோ. அவனும் வந்துட்டு மிஸ்ட்ரியை பார்க்க தான் போயிருக்கான். அவளும் வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா. அப்ப வந்துட்டு நம்மளோட வீரும் வந்துட்டு அங்க டைலர் கடைக்கு போயிருக்கா. அப்படியே வந்துட்டு நம்மளோட மிஸ்ட்ரியும் வந்துட்டு கார்ல ஏறி உட்காந்துருந்தா. ரோஹனும் வந்துட்டு ஒரு மெசேஜ் போட்டு விட்டுருப்பா, எனக்கு ஈவினிங் நம்ம மீட் பண்ணலாம் வீர அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட வீரம் வந்துட்டு மெசேஜ் ஓகே பண்ணிட்டு நான் ஈவினிங் மீட் பண்ணலாம் வீட்டுக்கிட்ட வந்துடு அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருப்பான். இதை பார்த்துட்டு வந்துட்டு நம்ம ரோஹன் சொல்லுவான், அந்த மாதிரி வந்துட்டு வீர் வந்துட்டு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். நம்ம ஈவினிங் போல போய் மீட் பண்ணலாம், நம்ம மனசுல இருக்கிறது நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றதை சொல்லிடலாம் ஓகேவா, அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீயா இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ரோஹன் வந்துட்டு கேட்பான், நீ ஏன் ஒரு மாதிரி இன்னைக்கு ரொம்ப பதட்டமாவே இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் போது தான் நம்ம மிஸ்ட்ரி வந்துட்டு சொல்லுவா, இல்ல ரோஹன் இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல வந்துட்டு வீர் ரொம்ப கோவமா இருந்தா, கோவமா வந்து நம்ம வந்துட்டு நம்ம மனசுல இருக்கிற பேசிட்டு இருப்போம். அப்ப வந்துட்டு உன்னை பின்னாடியில இருந்து வந்து உன்னை அடிச்சுட்டு என்னை வந்துட்டு தர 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 எழுந்துட்டு போயிருவான். நானும் வந்துட்டு அவனை காப்பாத்துறோம், என்னை விடு விடுன்னு சொன்னா அவன் கொஞ்சம் கூட கேட்கல, எனக்கு கிடைக்காதது வேற யாருக்குமே கிடைக்க கூடாது அப்படின்னு சொல்லுவானுங்க. அந்த மாதிரி கனவு வந்துடும், உனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது நம்ம ரோஹன் வந்துட்டு குள்ளா மாதிரி தானே போட்டிருப்பான். அதுக்கப்புறம் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை மிஸ்ட்ரி, நம்ம பாத்துக்கலாம், என்ன இருந்தாலும் ஒரு கனவு தானே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க ரொம்ப பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணுவாங்க. நம்ம ரோஹன் குல்லா போட்டிருப்பான் இல்லையா, வீர் வந்துட்டு அந்த டைலர் கடையில இருந்து ரிட்டர்ன் வரும்போது நம்ம மிஸ்டியை பாத்துருவான். நம்ம மிஸ்டியும் இந்த குல்லா போட்டுற மாதிரி இருந்ததுனால வந்துட்டு வேற ஒரு பையன் தான் நினைப்பான், நம்ம ரோஹன்னு தெரியாது. வேற ஒரு பையன் கூட வந்துட்டு ஹக் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தா தப்பா புரிஞ்சுப்பான். அப்புறம் நம்ம வீர் என்னென்ன பண்ண போறான் வைக்க போறான்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு நெக்ஸ்ட் பார்ட்ல தான் பார்க்கணும். இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது வரைக்கும்.